நேற்றைய தினம் இறுதியாக நான் பதிவேற்றியிருந்த காணொலியிலே நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதிலே பல பேர் கேட்ட ஒரு விடயம் என்பது வந்து இந்த முறை இந்த பாராளுமன்றம் செல்லக்கூடிய இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குள் எத்தனை பெண்கள் அடங்குகின்றார்கள் என்பதையும் நீங்கள் தெரிவியுங்கள். அதே சமயம் மலையக பெண்கள் செல்கின்றார்களா என்பதையும் வந்து அந்த இடத்திலே முன்வையுங்கள் என்கின்ற மாதிரியாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தீர்கள். அந்த வகையில இந்த காணொலியில வந்து நான் உங்களுக்கு எத்தனை பெண்கள் மொத்தமாக இந்த முறை பாராளுமன்றத்துக்கு செல்ல இருக்கின்றார்கள், அதிலே எத்தனை மலையக பெண்கள் செல்கின்றார்கள் என்கின்ற விவரங்களை உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். அதனை அதனையும் விட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விடயம், நேற்றைய தினம் நீங்கள் பலதரப்பட்ட காணொலிகள்ல பலதரப்பட்ட செய்திகள்ல வந்து அறிந்திருப்பீர்கள். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், வரலாற்று சாதனை ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார் ஹரணி அமரசூரிய அவர்கள். தற்பொழுது இருக்கக்கூடிய பிரதமரான ஹரணி அமரசூரிய அவர்கள் வந்து வரலாற்று சாதனை ஒன்றை புரிந்திருக்கின்றார். குறிப்பாக அதி உச்ச அளவிலான வாக்குகளை பெற்றிருக்கின்றார் என்கின்ற மாதிரியாக செய்திகளை வந்து நீங்கள் காணக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனால் அது முற்றுமுழுதாக தவிடு பொடியாகி தற்பொழுது அவரை முந்திய நிலைமையில ஒரு நபர் வந்து இருக்கின்றார். அதே சமயம் தற்பொழுது பிரதமராக ஹரணி அமரசூரிய இனிமேல் இருக்க மாட்டாரா என்கின்ற ஒரு கேள்வியும் உண்டாகி இருக்கின்றது. ஆகவே அதற்கான காரணம் என்ன அப்படி என்றால் அடுத்த பிரதமராக போவது யார் என்ற விவரங்கள் எல்லாவற்றையுமே நாங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதனையும் தாண்டி உங்களுக்கு தெரியும், இலங்கை தமிழரசு கட்சியிலே வந்து நிறைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இன்னும் சொல்ல போனால் பழைய தலைமைகள் என்று கூட சொல்லலாம், நிறைய பேர் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலுக்கு தேர்தலை வந்து தோல்வியுற்று பாராளுமன்றத்துக்குள் உள்நுழைகின்ற வாய்ப்பை இழந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில எம் ஏ சுமந்திரன் அவர்களும் யாழ்ப்பாணத்திலே போட்டியிட்டு தன்னுடைய வாய்ப்பை இழந்திருந்தார். தற்பொழுது வந்து அவர் பாராளுமன்றத்துக்குள்ளே செல்வாரா என்கின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதற்கான பதில் என்ன என்பதையும் வந்து இந்த காணொலியிலே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். தேசிய மக்கள் சக்தி கட்சியானது இந்த முறை ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்திருந்தது. உண்மையும் சொல்ல போனால் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக எத்தனை ஆசனங்களை இவர்கள் கைப்பற்றிக் கொள்வார்கள் என்று சொல்லி ஒரு எதிர்வு கூறல் வருகின்ற பொழுது நூறு தொடக்கம் ஒரு நூற்றி இருபது ஆசனங்களை இவர்கள் கைப்பற்றுவார்கள் என்கின்ற மாதிரியாக எல்லாரும் எல்லாராலுமே கணிக்கப்பட்டது. ஆனால் அவற்றையும் தவிடு பொடியாக்கி மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் தேசிய பட்டியலினும் பட்டியலும் சேர்த்து மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை வந்து அவர்கள் தன்வசம் படுத்தினார்கள். அந்த அடிப்படையில அவர்களினுடைய கட்சியிலிருந்து மொத்தமாக பனிரெண்டு பெண்கள் வந்து இந்த முறை பாராளுமன்றத்துக்குள்ளே செல்கின்றார்கள். அந்த பனிரெண்டு பெண்களுக்குள்ளே ஒரு தமிழ் பெண் உட்பட மொத்தமாக மூன்று பெண்கள், அது இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இரண்டு மலையக பெண்களும் வந்து தெரிவாக இருக்கின்றார்கள். ஆகவே இரண்டு மலையக பெண்கள் செல்கின்றார்கள், ஒரு தமிழ் பெண் உட்பட அவர்களினுடைய கட்சியில இருந்து பனிரெண்டு பெண்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு செல்கின்றார்கள். இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து மொத்தமாக இருபது பெண்கள் இந்த முறை பாராளுமன்றத்துக்கு செல்வ பாராளுமன்றம் செல்வதற்கு வந்து தெரிவாகி இருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியிலிருந்து பனிரெண்டு பேருமாக மொத்தமாக இருபது பெண்கள் செல்கின்றார்கள். இதில் வந்து ஹரணி அமரசூரிய அவர்கள் முன்னைய பாராளுமன்ற தேர்தலிலையும் கூட தேசிய பட்டியலினூடாகத்தான் உள்ளே வந்திருந்தார். ஆனால் இப்பொழுது வந்து அவர் வந்து அதிக அளவிலான வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி இருந்தார். இருந்தாலும் இந்த மொத்தமாக இருக்கக்கூடிய இந்த பெண்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்டத்தில் சமன்மலி குணசிங்க எனப்படுகின்ற பெண்ணும், பதுளை மாவட்டத்தில் அம்பிகா சாமுவேல், நிலாந்தி கோட்டஹச்சி, களுத்துறை மாவட்டத்தில் ஓஷானி உமங்கா, மாத்தறை மாவட்டத்தில் சரோஜா போல்ராஜ், ரத்னபுரி மாவட்டத்தில் நிலுஷா கமகே, கேகாலை மாவட்டத்தில் சாகரிகா அதாவுது, புத்தளம் மாவட்டத்தில் ஹிருணி விஜயசிங்க, மொனராகலை மாவட்டத்தில் சதுரி கங்கானி, கண்டி மா கண்டி மாவட்டத்தில் துஷாரி ஜெயசிங்க, காலி மாவட்டத்தில் ஹசர லியனகே, மாத்தளை மாவட்டத்தில் தீப்தி வாசலகே மற்றும் யாழ் மாவட்டத்தில் ராசலிங்கம் வெண்ணிலா போன்றோர் வந்து இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய கட்சியில இருந்து போட்டியிட்ட வேட்பாளர்களாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே சமயம் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி சார்பில் வந்து கண்டி மற்றும் மாத்தளை மாவட்டங்களை பிரதிநிதித்துவம் செய்த இரண்டு பெண்களும் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்லவின் மகளான சமிந்திரணி கிரியல்லா அவர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன ஆகியோர் வந்து இந்த முறை பாராளுமன்றம் செல்வதற்காக தெரிவாகி இருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த முறை பெண்கள் தலைமைத்துவ தலைமைத்துவம் என்பது வந்து அதிக அளவிலே உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூட சொல்ல முடியும். அதே சமயம் இந்த முறை தேர்தலையும் கூட நிறைய பெண்கள் வந்து போட்டியிட்டார்கள். குறிப்பாக சொல்ல போனால் இளம் பெண்கள் வந்து போட்டியிட்டிருந்தார்கள். நிச்சயமாகவே அதனால ஒரு சிறந்த எதிர்காலத்தை நோக்கிய ஒரு பயணமாக எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறு இத்தனை பெண்களும் பாராளுமன்றத்துக்குள்ளே செல்லக்கூடிய இந்த நிலைமையில ஹரணி அமரசூரிய உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புதிய ஜனாதிபதியாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதியாக அஹ் anurakumaradissanayake அவர்கள் வந்து தெரிவு செய்யப்பட்டதன் பின்னராக ஹரணி அமரசூரிய அவர்களை வந்து பிரதமராக அஹ் பதவி பிரமாணம் செய்திருந்தார். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது நேற்றைய தினமும் வரலாற்று சாதனையை அவர் புரிந்துவிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது அப்படியே தலைகீழாக மாறி இன்னொருவர் அவரினுடைய வாக்குகளை முந்தி சென்றிருக்கின்றார், அல்லாட்டி அவர் அவரினுடைய வாக்குகளை முறியடித்திருக்கின்றார் என்று கூட சொல்லலாம். அதன் அடிப்படையில பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்கள் வந்து கொழும்பிலே போட்டியிட்டார். கொழும்பில் பெற்ற வாக்குகள் வந்து ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை வாக்குகள் வந்து அவர் பெற்றிருந்தார். இந்த நேரத்துல அவர்தான் வரலாற்று சாதனையை புரிந்திருக்கின்றார், அவர்தான் அடுத்த பிரதமர் அப்படி என்று சொல்லி, அதாவது மீண்டும் அவர்தான் பதவி வகிப்பார் அப்படி என்று சொல்லிட்டு அனைவராலையுமே பாராட்டப்பட்டது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கம்பஹா மாவட்டத்திலே போட்டியிட்ட அமைச்சர் விஜித ஹேரத், உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதியினுடைய ஆட்சியில வந்து அமைச்சராக விஜித ஹேரத் அவர்கள் வந்து இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது விஜித ஹேரத் அவர்கள் வந்து கம்பஹா மாவட்டத்திலே போட்டியிட்டார். ஆனால் அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை ஏழு லட்சத்து பதினாறாயிரத்து எழுநூற்றி பதினைந்து வாக்குகளை பெற்று அவர் புதிய சாதனை ஒன்றை நிலைநாட்டி இருக்கின்றார். ஆகவே தற்பொழுது வந்து விஜித ஹேரத் அவர்களை பிரதமராக்க பிரதமராக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய கட்சிக்குள்ளே கலந்துரையாடல்கள் சென்று கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே ஒரு பிரதமரையும் விட அதிக வாக்குகளை அவர் பெற்றிருக்கின்ற காரணத்தினால ஒருவேளை ஹரிணி அமரசூரிய அவர்களினுடைய பதவி பறிக்கப்பட்டு விஜித ஹேரத் அவர்களிடம் ஒப்படைக்கப்படுமா என்கின்ற ஒரு சந்தேகம் வந்து நிலவிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையில இந்த தெரிவு செய்யப்பட்ட அனைத்து உறுப்பினர்களும் வந்து வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி தங்களுடைய பதவிகளை பொறுப்பேற்றுக் கொள்வார்கள், பதவி பிரமாணம் செய்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம், அடுத்த பிரதமராகவும் ஹரிணி அமரசூரிய அவர்களை தொடர்வாரா அல்லது விஜித ஹேரத் அவர்கள் வந்து பொறுப்பேற்பாரா? இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? அடுத்த பிரதமராக யார் வரக்கூடும்? ஹரிணி அமரசூரிய அவர்களே இருப்பாரா அல்லது விஜித ஹேரத் பொறுப்பேற்பாரா என்பதை வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அதனை விட முக்கியமான விடயம் உங்களுக்கு தெரியும், இலங்கை தமிழரசு கட்சி இந்த முறை எதிர்பாராத ஒரு தோல்வியை சந்தித்தது என்று கூட சொல்லலாம். மொத்தம் மொத்தமாக ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் உட்பட மொத்தமாகவே இலங்கை பூராகவே எட்டு ஆசனங்களை தான் கைப்பற்றியிருந்தார்கள். அதிலேயும் குறிப்பாக தமிழர் பகுதிகளிலே வந்து மட்டக்களப்பை தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் வந்து ஒரு பாரிய தோல்வியை சந்தித்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது எம் ஏ சுமந்திரன் அவர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் கூட, அவர் வந்து தேர்தலுக்கு முன்னதாக அளிக்க அளித்திருந்த ஒரு பிரத்யேக பேட்டி ஒன்றிலே வந்து மக்கள் தன்னை புறக்கணித்தால், அதாவது தேர்தலிலே தான் வெற்றியடையாவிட்டால், மக்கள் புறக்கணித்தால் தான் நாடாளுமன்றம் செல்லவே மாட்டேன், தேசிய பட்டியலின் ஊடாகவும் பாராளுமன்றம் செல்ல மாட்டேன் என்பதை திட்டவட்டமாக தெரிவிக்கின்றேன் என்கின்ற மாதிரியாக அவர் வந்து அந்த பிரத்யேக பேட்டியிலே சொல்லியிருந்தார். ஆனால் அதன் பின்னராக பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த தேர்தலின் பின்னராக ஊடகங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அறிக்கையின் பொழுது அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், மக்கள் தன்னை புறக்கணித்திருக்கிறார்கள், அதாவது தான் இந்த தேர்தலிலே தோல்வி அடைந்திருக்கின்றேன், நான் நிச்சயமாக நான் தேசிய பட்டியலினூடாக செல்ல மாட்டேன் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், அதுதான் உண்மையும் கூட. ஆனால் கட்சியினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு நான் முழுமையாக கட்டுப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற சமயத்துல அங்கே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியாளர் வந்து கேள்வியை எழுப்புகின்றார். அதாவது ஒருவேளை அந்த மத்திய குழு உங்களை தேசிய பட்டியலினூடாக உள்ளே செல்வதற்கு சொன்னால் நீங்கள் தான் அதற்கு தெரிவான நபர் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது, மத்திய குழுவினுடைய தீர்மானத்தை நான் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்வேன், நான் எந்த எந்த நேரத்திலையும் வந்து அதனை வந்து புறக்கணிக்க மாட்டேன் என்கின்ற மாதிரியாகவும் அவர்களுடைய முழு அவர்களுடைய முடிவுக்கு முழுமையாக கட்டுப்படுவேன் என்கின்ற மாதிரியாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே நிச்சயமாக தேசிய பட்டியலில் அவர்களுடைய பெயர் தெரிவானால், அவர்தான் செல்ல வேண்டும் என்று தெரிவானால் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றம் செல்வார் என்பது அவர்களுடைய பேச்சில் இருந்தே தெரிய வருகின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அவர் செல்வாரா இல்லையா அப்படி என்று சொல்லி. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக அடுத்த இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.